ஏப்பா ஏய் Raanav, நான் கூட உன்னை என்னமோ ஏதோ நினைச்சேனப்பா. நேத்துக்கான எபிசோட கடைசியில பார்த்துட்டு Raanav அடி பொழகிறான் ப்ரோ, கோவா கேங்க அடி பிரிக்கிறாப்புல, கேள்வி மேல கேள்வி கேட்கிறாப்புல, கோவா கேங்க தான் மாட்டிக்கிட்டு முழிக்குதுன்னு சொல்லி பார்த்தா லைவை போய் பார்த்தா தான் தெரியுது இவன் தாங்க வாங்கி கட்டிக்கிட்டு என்ன பண்ண ஏது பண்ணன்னு தெரியாம தெரிச்சு ஓடி இருக்கான். அது மட்டும் இல்லாம ஆமா என்னப்பா அது கேஸ்ல விழுந்திருக்கப்பா அவன் மேல, ஏதோ முதல் வாரத்துல ரெண்டாவது வாரத்துல ஒயில் கார்டா உள்ள வந்தோடனே Varshini ஏதோ கெட்ட வார்த்தை போட்டு திட்டினியாமப்பா, என்னப்பா கதை இது? ஏதோ கேஸ் எல்லாம் வாங்கி வச்சுட்டு அந்த கேஸை கேட்டதுனாலதான் தலைவர் வந்து இந்த கான்வர்சேஷன் ஹெல்த்தியா இல்ல, நான் உங்ககிட்ட பேச விரும்பலன்னு சொல்லி பக்கு பக்கு பக்குன்னு எந்திரிச்சு ஓடி இருக்காப்ல. நம்ம கூட எபிசோட்ல சில பல கட்டுகளை பார்த்திருப்போம். பட் அந்த சில பல கட்டை வச்சு நம்ம என்ன நினைச்சிட்டோம், ரயான் தான் இதை தப்பா பேசிட்டான், ஜாக்லின் தான் இதை தப்பா பேசிட்டாங்க, அதனால தான் அந்த கான்வர்சேஷன் வந்து ஹெல்த்தா இல்ல, ரொம்ப ஹெல்த்தியா இல்லாம இருக்கு, நான் வந்து உங்ககிட்ட பேச விரும்பல அப்படி சொல்லிட்டு இடத்த காலி பண்ணி ஓடுறான். அங்கிட்டு போயிட்டு பாய்ஸ் டீம் போய் என்ன பண்ணிருப்பான், அப்பா அவங்க சுத்தி சுத்தி விடுறாங்கப்பா, எதெல்லாம பேசுறாங்க, என்ன போட்டு குழப்பிட்டாங்கன்னு சொல்லியிருப்பான்ல. அதெல்லாம் என்ன தெரியுமா, நேத்து இவன் தான் வாங்கி கேட்டுக்கிட்டான் பயங்கரமா, இவனை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாங்க ஜாக்லின். அப்படியே எனக்கு ஒரு சின்ன உதவி மக்களே, அந்த லைக்கையும் சப்ஸ்கிரைபே போட்டு விட்டீங்கன்னா ரொம்ப பெருமையா இருக்கும். இவனுக்கான கேவலமான அந்த முகத்தை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாங்க தலைவர். அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் பக்கு பக்குன்னு எந்திரிச்சு ஓடி இருக்காப்ல. இந்த இடத்துல நான் ஒண்ணு கேட்டாகணும், நானும் கவனிச்சுக்கிட்டே இருக்கேன், இந்த மாதிரி தற்கொலை சும்மா பேசுறதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி ஒட்டி எபிசோட்ல போட்டு விட்டுறீங்க. முத்துக்குமாரன் அப்படி ஒரு நபர் இருக்கான்ல, நானும் கடந்த ஒரு ரெண்டு வாரங்களா கவனிச்சுட்டு இருக்கேன், அவனை எபிசோட நீங்க காட்டவே இல்லை, எதுக்கு சுத்தமா காட்டல. எப்பா இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற கண்டென்ட்டே கம்மி, ரொம்ப கம்மி, ஓகேவா? கண்டென்ட்டே கிடையாது. அங்கங்க சின்ன சின்ன கண்டென்ட் தான் இருக்கு. அந்த சின்ன சின்ன கண்டென்ட் எங்கேயாச்சும் பேசி தான் நம்ம ஸ்கோர் பண்ண முடியும். அப்படி முத்துக்குமாரன் எங்கெல்லாம் பேசியிருப்பானோ அவ்வளோதையும் கட் பண்ணி கட் பண்ணி தூக்கியிருக்கானோ. நேத்துக்கான எபிசோட்லயுமே முத்துக்குமாரன் இல்லையா? தொடர்ந்து இந்த கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருக்கு. நீங்க என்ன ட்ரை பண்றீங்க? ஆக்சுவலா என்ன ட்ரை பண்றீங்க? இப்போ வந்து முத்துக்குமரன் மொத்தமா இப்படி காலி பண்ணி முத்துக்குமரன் கண்டென்ட்டே இல்லாத மாதிரி மக்கள் மத்தியில காட்டி Raanav மாதிரி தற்கூரிலாம் பயங்கரமான கண்டென்ட் கொடுக்க மாதிரி காட்டுறீங்களா? நான் நேத்து சொன்னேன் Raanav சூப்பரா பேசுறான் சூப்பரா பேசுறான், அதெல்லாம் எபிசோட்ல பார்த்தா தான் அப்படி தெரியுது. இன்னும் வேற எபிசோட மட்டும் விட்டுட்டு லைவ்ல போய் பார்த்தா இவன் தான் வாங்கி கேட்டுக்கிறான், இவன் பயங்கரமா போய் பேசுறான் ப்ரோ. இப்போ நேத்துக்கான எபிசோட்ல ஒரு சீன் கவனிச்சிருப்பீங்க, இவனே வாலண்டியரா போயிட்டு ஜாக்லின்ட்டையும் ரயான்ட்டையும் பேச ஆரம்பிப்பான். பேச ஆரம்பிச்சுட்டு உங்ககிட்ட இந்த பேட் வைப் வருது, ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு மாதிரி பைத்தியம் ஆகுது, ஒரு மாதிரி பேச முடியல, ஒரு மாதிரி கோளாறு ஆகுதுன்னு சொல்லிட்டு இவனே தான் எல்லாம் சொல்லியிருப்பான். இவனே சொல்லி முடிச்சுட்டு அங்க வந்து நம்ம ரயானும் ஜாக்லின் கொஸ்டின் வைக்க ஆரம்பிச்சப்ப என்ன சொல்லியிருப்பான் தெரியுமா இவன், நீங்க தான் என்ன கூப்பிட்டு பேசுறீங்க, நான் அபாட்டு கூட நடந்து போயிட்டு இருந்தேன், நடந்து போயிட்டு இருந்தேன் என்ன கூப்பிட்டு நீங்க தேவையில்லாம சண்டை இழுத்துட்டுறீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு மாத்தி பேசிட்டு இருக்கான். இதை லைவ்ல பார்த்தா தான் நமக்கு தெரியுது. இவனே போயிட்டு இவனே அங்க பேச போய் நின்னுட்டு உங்ககிட்ட என்னால பேச முடியல, மத்த ஆள்கிட்ட எல்லாம் பேச முடியுது, உங்ககிட்ட தான் என்னால பேச முடியல, ஒரு கனெக்ட் வர மாட்டேக்கு, வைப் சரியில்லைன்னு சொல்லி சொல்லி முடிச்சுட்டு அங்க ரயானும் ஜாக்லின் அடிக்க ஆரம்பிச்சுன்னு இவன் என்ன பண்ணிருக்கான் தெரியுமா, நடந்து போக ஆரம்பிச்சான். ரயான் பாப்போம் பாப்போம் நடந்து போக ஆரம்பிச்சான். இதுல நீங்க இது எபிசோட பாத்துருப்பீங்க, பாப்போம் பாப்போம்னு போயிருப்பானா. அதுக்கப்புறம் ரயான் போயிட்டு என்ன பாப்போம் இங்க வா, நீ தான் நிறைய பஞ்சாயத்து பண்ற, நீ தான் எல்லாத்தையும் மாத்தி மாத்தி பேசுற, உனக்கு என்ன பிரச்சனை இங்க வான்னு சொல்லி கூட்டு பேசும்போது ஒன் ஹவர் எபிசோட்ல எப்படி காட்டினாங்க, இவன் வந்து ரயானை பார்த்து மூளை இல்ல மூளை இல்ல நீ பப்பட் பப்பன்னு சொல்றதை காட்டினாங்கல்ல. அங்க இன்னொரு பிரச்சனை பயங்கரமா வெடிச்சிருக்கு, ஓகேவா? பயங்கரமான ஒரு பிரச்சனை வெடிச்சிருக்கு. ஒண்ணுமே இல்ல, சிம்பிளா அதுக்கு நடுவுல உள்ள சீனை தான் ஃபுல்லா கட் பண்ணிட்டாங்க. அங்க ஜாக்லின் தெளிவா கேள்வி கேட்கறாங்க. இப்போ நான் வந்து பப்பட்டா இவனை யூஸ் பண்றேன், ரயானை யூஸ் பண்றேன்னா சரி இருந்துட்டு போட்டு, நீ இந்த வீட்டுக்கு என்ன பண்ற, நீ இந்த வீட்டுக்கு என்னப்பா பண்ற, நீ தான் நிறைய விஷயங்களை மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க, ஒருத்தர் வந்து சும்மா பிராண்ட் பண்ணணும்னு ட்ரை பண்ற, நீ அந்த பொம்மை டாஸ்க், ஆக்சுவலா அந்த பொம்மை டாஸ்க்ல ஒரு வேலையை பார்த்திருக்கான். பொம்மை டாஸ்க்ல அந்த பொம்மையை வந்து ஹோல்ட் பண்றாங்க பேர்ல ரயானுக்கு எனக்கு ஒரு சண்டை வந்திருக்கான்ல, அந்த சண்டை முடிச்சோன்னா ரயான் அவ்வளவு சண்டை போட்டதை பார்த்துட்டு நைட்டோட நைட்டா அந்த கேங் பக்கத்துல போய் உட்காந்து நிறைய விஷயங்கள் பேசணும்ல, சாரி கேட்டான்ல, சாரி கேட்ட இடத்துல ஒரு சீனை நம்மளுக்கு கட் பண்ணிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? இது வந்து அவங்க எல்லாம் சொல்லி நல்லா சேர்ந்து பிளான் பண்ணி தான் இதை பண்ணோம். எப்படி சொல்றதை கேட்டுக்கோங்க, விஷாலு அருண் நாங்கெல்லாம் பிளான் பண்ணி தான் பண்ணோம், அவங்க தான் இதெல்லாம் சொன்னாங்க, அதனால தான் நான் செஞ்சேன்னு சொல்லி சொல்லியிருக்கான். அதை இவங்க நேத்து ஓப்பனா கேட்கறாங்க. கேட்கும்போது என்ன சொல்றான் தெரியுமா? நான் அப்படி சொல்ல, நான் அப்படியா சொன்னேன், ஐயோ எனக்கு மறந்துட்டேன், எனக்கு அப்பப்ப மறந்துடும் ஒத்துக்கோங்க, நான் அப்படியா சொன்னேன், நான் அப்படி சொல்லியிருக்க மாட்டேன், எனக்கு அப்படி தெரியல, நான் அப்படி சொல்லியிருக்க மாட்டேன்னு மழுப்புறான். டேய் ஏன்டா அப்படி பொய்யா பேசுற ப்ரோ? இவனுக்கு பேச தெரியல ப்ரோ. இன்னொருத்திக்கு ஏதோ ஒரு இடத்துல லைட்டா ஸ்கோர் பண்ணிடுறான், அந்த ஸ்கோரிங் வச்சு நம்மள தூக்கி வச்சு பேசிடுறோம். பார்த்தா இவன் ஃபுல்லா எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்கான். சோ அங்க அங்க நல்லா மாட்டிட்டான். ஓகேவா? ஒண்ணு. ரெண்டாவது, ரயானை பார்த்து தேவையில்லாம மூளை இல்ல மூளை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தானா, ரயான் ஒரு பாயிண்ட் எடுத்து வெளியே விட்டான். ரயானும் ஜாக்லின் ஒண்ணுமே இல்ல. சரிப்பா, நீ இந்த வீட்டுக்கு வந்த முதல் வாரத்துல வர்ஷினியை பத்தி கெட்ட வார்த்தை போட்டு ஒண்ணு பேசணும்னு சொல்லி இந்த கெட்ட வார்த்தையை சொல்றாங்க, இந்த பீப் பண்ணிட்டாங்க. கவனிச்சிங்களா நம்மகிட்ட எவ்வளவு கட் பண்ணிருக்காங்கன்னு? இந்த மாதிரி தற்குறிய வெளியே காட்டுறாங்க. இந்த மாதிரி தற்குறியை சேவ் பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாம் பண்றாங்க. ஆனா முத்துக்குமாரன் மாதிரி நபர் வந்து இந்த வீட்டுக்கு என்ன பண்ணாலுமே அதை கட் பண்ணி தூக்கிறான். நான் இந்த முத்துக்குமரன் வீட்டுக்குள்ள வந்து இரண்டாவது வாரத்துல இருந்து பாத்துட்டு இருக்கேன். அவன் நல்லா ஸ்கோர் பண்ற எல்லா விஷயத்தையும் கட் பண்றாங்க. எனக்கு எங்க டவுட் ஃபர்ஸ்ட் டவுட் ஸ்டார்ட் ஆச்சு தெரியுமா? வீட்டுக்கு வந்த ரெண்டாவது வாரமா மூணாவது வாரமா நினைக்கிறேன், கரெக்டா தெரியல. வீட்டுக்கு வந்து ஒரு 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 ஆக்டருக்கான டைலாக் வந்து ஒரு ஃபோர் மினிட்ஸ் டைலாக் வந்து ரோவா சொல்லியிருப்பான், ஞாபகம் இருக்கா? ஆனந்தியும் முத்துக்குமரன் சொல்லியிருப்பாங்க. அந்த ரோ செம்மையா இருந்துச்சு லைவ்ல. அந்த இது அப்படியே ஒன் ஹவர் எபிசோட்ல கட் பண்ணாங்க. அன்னைக்கு நான் டவுட் பண்ணேன், ரைட்டு முத்துக்குமரன் ஸ்கோர் பண்ண விட மாட்டேங்காங்க, இவங்க ஏதோ வேலையை பாக்குறாங்க. அதே மாதிரி அன்னையில இருந்து இன்னும் கட் பண்ணிட்டே இருக்காங்க. அதுவும் இந்த வாரம் ரொம்ப கொடூரமான கட்டு. முத்துக்குமரன் பெருசா வரவே இல்லையா. ஒன்னொரு எபிசோட் பாக்குற மக்கள் எல்லாரும் சொல்றது என்ன தெரியுமா? முத்துக்குமரன் என்னாச்சு ப்ரோ, அவருக்கான கிராஃப் திருப்பி டவுன் ஆ ப்ரோன்னு கேக்குறேன். ஆனா லைவ் பாக்குற நமக்கு மட்டும் தான் தெரியும் அவன் இன்னும் வச்சு செஞ்சுட்டு இருக்கான். ஓகேவா? மொத்தத்துல முத்துக்குமரன் மாதிரி ஆட்கள் இதை ஃபுல்லா கட் பண்ணிட்டு இந்த ரயான் மாதிரி ஆட்கள் என்னெல்லாம் என்ன தப்பு பண்ணாலுமே அதை கட் பண்ணி காப்பாத்துறாங்க. ஓகேவா? சோ அதை அங்க ஜாக்லின் கேட்க ஆரம்பிச்சுன்னா என்ன பண்றான் தெரியுமா? நீங்க நீங்க முத வாரத்தை இதை எடுத்து பேசுறீங்களா? இப்ப முத வாரத்தை ஓ இப்போ வந்து இப்போ இந்த இப்போ நடக்கிற விஷயத்த நீங்க முத வாரத்தை இது சரியில்லை சரியில்லை, இந்த கான்வர்சேஷன் ஹெல்த்தியா இல்ல, நான் உங்ககிட்ட பேச விரும்பல, நீங்கெல்லாம் நீங்கெல்லாம் ஏதோ பண்றீங்க, எனக்கு ஏதோ சரி ஒரு மாதிரி மண்டை கோளாறு ஆயிட்டான் மண்டை கோளாறாயிட்டான் மண்டை கோளாறாயி ஹெல்த்தியா இல்ல ஹெல்த்தியா இல்ல கான்வர்சேஷன் சரியில்லைன்னு சொல்லி ஓடுறான். அப்ப ரயான், அதுக்கு தான் ரயான் கூப்பிட்டு பயப்படாத பயப்படாத இங்க வா, வந்து நின்னு பேசு வந்து நின்னு பேசுன்னு சொல்றான். சோ நமக்கு எப்படி ஒன் ஹவர் எபிசோட்ல கட் பண்ணிருக்காங்க பாருங்க. இந்த சீனை நேக்கா கட் பண்ணி தூக்கியாச்சு. நல்ல வேளை மக்கள் லைவ்ல பார்த்து இதை கட் பண்ணி ட்விட்டர்ல போட்டாங்க. சோ தெளிவா புடிச்சிட்டாங்க. அந்த பாயிண்ட புடிச்சிட்டு தெளிவா கேட்க ஆரம்பிச்சாச்சு. கேட்க ஆரம்பிச்சா அதை இங்க இழுக்காதீங்க, அதெல்லாம் எதுக்கு பேசுறீங்க, அதெல்லாம் ஏன் பேசுறீங்க, நான் நான் வந்து அன்னைக்கு அப்படியே பேசுவேன், நான் தெரியாம பேசிருப்பேன், எனக்கு மறந்துட்டு. ஆக்சுவலா ஜாக்லின் ஏ ரயான் எனக்கு மறந்துடும்டா எல்லாமே, எனக்கு பேச தெரியாது. எப்படி பல்ட்டி அடிக்காம இருங்க, இவனுக்கு பேச தெரியாதான் எல்லா விஷயமும் மறந்துருமா. இப்ப நம்ம என்ன பண்ணோம், ஓ பாவமா Raanav எல்லாம் மறந்துருமா, Raanav ரொம்ப பாவம் அப்படி சொல்லிட்டு விடணுமா? ஏண்டா நீ ஒருத்தனை பார்த்து மூளை இல்ல மூளை இல்ல மூளையில உட்காந்துருக்க மூளை இல்லைன்னு சொல்லி என்ன வேணா சொல்லுவ, ஆனா அந்த ஆட்கள் ஒரு பாயிண்ட் பிடிச்சி பேச ஆரம்பிச்சா நீ பக்கு பக்கு நீருவ. இதுலதான் கடைசியா நம்ம விஷால் வந்து காப்பாத்துறாங்க பேர்ல குறுக்க வந்து இதெல்லாமோ பேசுறான் உட்கார்ந்து அவன் அப்படித்தான் அப்படித்தான் சொல்லி Raanav திட்டி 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 இங்க அப்படி ஸ்கோர் பண்ணி காப்பாத்திட்டு போயிட்டான். ஓகேவா? Raanav காப்பாத்திட்டு போய் வெளியே விட்டாச்சு. வெளியே விட்ட அப்புறம் நம்ம ஒரு சீன் பார்த்துருப்போம் எபிசோட்ல என்ன சொல்லியிருப்பான், ஏய் அவங்கள்ட்ட பேச போனா ஏதோ ஒரு டேஞ்சர் மச்சான், அவங்களாம் கேங்கா இருந்து அட்டாக் பண்றாங்க, அவங்க ஒரு மாதிரி என்ன குழப்பி விட்டாங்க, என்ன சுத்த விட்டாங்க, எனக்கு எதுவுமே எதுவுமே தெரியல. இதான் அவன் எப்படி நடிக்காம பாருங்க. உள்ள கேட்ட கொஸ்டின் எங்களை மூளை இல்லைன்னு சொல்றியப்பா, நீ அப்பா பெண்களை வந்து அசிங்கமா பேசுற, பெண்களை நாங்க ஒண்ணு அசிங்கமா பேசுறப்பான்னு சொல்லி ரயான் பிடிச்சி கேள்வி கேட்டிருப்பான். அந்த கேள்வியில பயந்து தலைவன் என்ன பண்ணேன்னு தெரியாம பக்கு பக்கு பக்குன்னு ஓடுறான். அதுக்குதான் கடைசியில சாரி கேட்டிருக்கான். புரியுதா? எபிசோட்ல என்ன கேட்டாங்க? சாரி. அந்த எபிசோடு கட்ட வச்சு நிறைய பேர் முட்டு கொடுத்தாச்சு பாருங்க. கோவா கேங்க அடிச்சு Raanav வந்து சாரி கேட்க வச்சுட்டாங்க. Raanav பாவம் Raanav பாவம்னு சிம்பத்தி ஓட்ட எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல வேளை மக்கள் லைவை பார்த்துட்டாங்க. லைவை பார்த்த பிறகு தான் தெரியுது தனக்கான தப்பு அங்க வந்ததுனால தனக்கான தப்பை மறைக்கிறதுக்கு கடைசியில சாரி கேட்கறான். புரியுதா? இவன் எல்லாம் வரம் இதான் ப்ரோ பண்றான். ஒரு தப்பை பண்றான். இந்த பொம்மை டாஸ்க் இதே தான் பண்ணான். ஒரு தப்பை பண்ணுவான், தப்பை பண்ணி முடிச்சு கடைசியா சாரி கேட்டுருவான். சாரி கேட்டுட்டு சாட்டர்டே சண்டே எபிசோட்ல போய் அதே சாரி மூஞ்சி அப்படியே வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருப்பான் ஒரு மாதிரி. அதை பார்த்து சேதன் அங்கிருந்து என்ன பண்ணுவாரு, சார் உங்க மூஞ்சில பாருங்க அந்த சாரி தெரியுது, அந்த பாவம் தெரியுது, அந்த குற்ற உணர்ச்சி தெரியுது, இதுக்காண்டி நான் உங்களை உட்கார வைக்கிறேன்னு சொல்லி உட்கார வச்சுருவாரு. இதே தான் போன வாரமும் பண்ணாரு. அதே இந்த வாரமும் தப்பிக்கிறதுக்கு இந்த ஒரு ஐடியா பண்ணிட்டான். கடைசியில் விஷால் கூட்டு போயிட்டானா, விஷால் கூட்டு போனா ஒப்பாரி வச்சுட்டு அருண்கிட்ட போய் சொல்றான். அருண்கிட்ட போய் ஓப்பனா சொல்லிட்டான். அருண்கிட்ட போயிட்டு எனக்கு ஒரு மாதிரி மண்டை குழப்புது ப்ரோ, இவங்கெல்லாம் சேர்ந்து அட்டாக் பண்ணிட்டாங்க, ஒரு மாதிரி என்ன டேஞ்சர், ஒரு மாதிரி ஏதோ வித்தியாசமா பண்ணிட்டாங்க ப்ரோ அப்படிங்கும்போது அருண் கேட்கறான், நீ என்னப்பா பண்ண சொல்லு அப்படின்னா சொல்றான், முதல் வாரத்துல நான் Varshiniயை பத்தி இப்படி சொன்னேன்னு சொல்லி ஏதோ ஒன்று சொல்றான். அதையும் பீப் போட்டானு, மியூட் பண்ணிட்டானோ லைவ்லயே. சரியா பீப் பண்ணியாச்சு. சொன்ன பிறகு அங்க வந்து நியாயப்படி ரொம்ப கண்ணியமா பேசக்கூடிய நம்ம அருண் அவர்கள் என்ன பண்ணியிருக்கணும், ஏய் நீ இப்படி பேசுனியா தப்புடா, இந்த மாதிரி வார்த்தை விடக்கூடாடா, வெளியே இருந்து மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, குழந்தைகள் பார்த்துட்டு இருப்பாங்க, மக்கள் நம்மளை வந்து ஒரு ஒரு எடுத்துக்காட்டா எடுத்து பார்ப்பாங்க, அதனால நம்ம கரெக்டா கேம் ஆடணும், கரெக்டா பேசணும்னு சொல்லி சண்டை போட வேண்டியதானே. ஏட்டா மஞ்சேரி டாஸ்க்ல ஏதாவது பண்ணதுக்கு முட்டி முட்டி முக்குனீரா, ரெண்டு நாளா முக்குனியப்பா, வெளியே இருந்து மக்கள் பாக்குறாங்க, நம்ம தான் கரெக்டா ஆடணும், கண்ணியமா இருக்கணும்னு முட்டுனா இப்போ அந்த பையன் ஓப்பனா வாயில இருந்து சொல்றான், நான் கெட்ட வார்த்தை போட்டேன், அதுக்கு ஏதாவது சொல்ல வேண்டியதானே, சொல்லல. அதுக்கு ஒரு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. கான்வர்சேஷன் அப்படிங்கிறது ஒரு கலை மாதிரி. ஏய் போடாங்கட்டு ஆ உன்னா தூக்கிட்டு வந்துடுறான் கலைகளை, ஓடுறாங்கட்டு, ஏன்னா கருத்து காத்துக்கிறப்பு கலையா யாரு புறம் இவன் தற்கொலையை கொண்டு வீட்டுல விட்டுருக்கான், ஆ உன்னா ஏதாவது கருத்தை போட்டுறான், கருத்தூசி நிறைய வச்சிருப்பான் போல, பை நிறைய வச்சிருக்கான், ஆ உன்னா எடுத்து குத்திடுறான். இதே Raanav நின்று கேட்டுட்டு வேற இருக்கா. அப்படி சொல்றீங்களோ பாருங்க, உங்களுக்குலாம் பேச தெரியுது, எனக்கெல்லாம் பேச தெரியல, நீங்க எல்லாம் வேற லெவல் ப்ரோ, எனக்கு அது பேச தெரியாது. ஏய் நடிக்காதராயப்பா, ஆ உன்னா பேச தெரியாது பேச தெரியாது நடிச்சிடுறான். மொத்தத்துல இவன் தான் எக்ஸ்போஸ் ஆயிருக்கான். ஓகேவா? அப்புறம் நம்ம கேட்கணும் ரெண்டு மூணு பேர்கிட்ட, அக்கா நிறைய அப்டேட் கொடுப்பீங்க சேனல்ல, என்ன நடந்தாலும் டக்கு டக்குன்னு அப்டேட் கொடுப்பீங்க. இந்த ஒரு விஷயத்தை அப்டேட்டா எடுத்து டக்குன்னு Raanav அவர்கள் Varshiniயை பத்தி என்ன பேசினான்னு சொல்லி அப்டேட் கொடுத்து ட்விட்டர்ல போட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். பட் இந்த இடத்துல எனக்கு ஒரு விஷயம் என்னால கண்டிப்பா இது நடக்கும்னு சொல்லி கெஸ் பண்ண முடியுது. அது என்னன்னா, வெளியே ஒருத்தவங்க இருக்காங்களா, வவ்வோ Varshini, அவங்க தான். அவங்க வந்து வீடியோ போட்டாலும் போடுவாங்க. என்னன்னா, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆ Raanav அவர்கள் என்கிட்ட தப்பா எதுவும் பேசல, அவர் என்னை பத்தி எதுவும் தப்பா பேசினாரா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க யாரும் அவரை பத்தி அடிக்காதீங்க சரின்னு வீடியோ போட்டாலும் போடுவாங்க. பண்ணக்கூடிய ஆள் தான் நண்பர்களே, வேணா வெயிட் பண்ணி பாருங்க. மொத்தத்துல Raanav தான் எக்ஸ்போஸ் ஆயிருக்காப்ல. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல பண்ணி வீடியோ லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.